Hi everyone, நான் வந்து ஒரு கோட்டோட ஸ்டார்ட் பண்ணுறேன். Hard work beats talent, but talent doesn't beat hard work. Hard work எதுக்காக பண்ணுறோம்? ஏதோ ஒரு விஷயத்த உங்களுக்கு பிடிச்சதுனால அதை பண்ணணும், அதில் சக்சீட் பண்ணணும், அதில் நீங்கள் அந்த அச்சீவ் பண்ணணும், அந்த ஒரு டிட்டர்மினேஷன் இருக்க இருக்க தான் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. ஹார்ட் ஒர்க் பண்ண பண்ண தான் உங்களால் அதில் வந்து நல்லா பண்ண முடியும். நல்லா பண்ணவும் போறீங்கன்ட்டு உங்களுக்கும் உங்களுக்கு மேலே ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். அப்போதான் உங்களால் ஈஸியாக டிசிப்ளினாக அதுலேருந்து கற்றுக்கிறத உங்களால் அடுத்த வரதுல இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். இப்போ ஒரு சின்ன ஸ்டோரி என்னன்னா, என் காலேஜில் வந்து என் கூட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ரெண்டு பேரும் ஸ்போர்ட்ஸில் இருக்காங்க. ஒருத்தன் வந்து கிரிக்கெட்டில் நல்ல டேலண்டட், ஒருத்தன் வந்து பிகினர். ஆனால் வந்து அந்த பிகினருக்கு வந்து நான் வந்து கிரிக்கெட்டில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும், நான் டீமில் செலக்ட் ஆகணும்னால டெய்லி காலைல ஏஞ்சி வார்ம் அப் பண்ணிட்டு ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ். வர டீம் செலெக்ஷனில் அவனால் சான்ஸ் கிடைக்குது அவனுக்கு ப்ளே பண்ண. அதனால் அவன் ப்ளே பண்ணும்போது அவனால் நல்லா ஸ்கோர் பண்ண முடியுது. டேலண்ட் இருக்கவனுக்கு அந்த மேட்ச்ல ஸ்கோர் பண்ண முடியல, ஆனால் அவனால் செலக்டும் ஆக முடியல. இந்த ஹார்ட் ஒர்க்னால அந்த டீம் பிளேயர் வந்து டீம்ல செலக்ட் ஆகிறான் பிகினர். அப்போ அவனுக்கு அந்த சான்ஸ் கிடைக்குது. எதனால? Consistent, discipline, work, hard work. Hard work is a key to success. எக்ஸ்ட்ராடினரியா உங்களால பர்ஃபார்ம் பண்ண முடியணும்னா நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஹார்ட் ஒர்க் பண்ணாதான் உங்களால பர்ஃபார்ம் பண்ண முடியும். சிம்பிளா எல்லாத்தையும் எடுத்துக்கலாம், ஆனா வந்து அதை வந்து ஃபோக்கஸ் பண்ண பண்ண தான் உங்களால பர்ஃபார்ம் பண்ணவும் முடியும், உங்களால அதில் சக்சீட் பண்ணவும் முடியும். Nothing special, everything is simple, but nothing is ordinary, extraordinary. Hard ஒர்க்கை வந்து நீங்க எவ்வளோ உங்க இன்வால்மெண்ட்டோட செய்றீங்களோ அவ்வளோ அவுட்புட் உங்க ரிசல்ட்ஸ்லையும் உங்க சக்சஸ்லையும் வெளில வரும். நீங்க வந்து சிம்பிளா பண்றீங்கன்றது விஷயம் இல்லை, ஆனா எவ்வளோ ஃபோக்கஸ்டா பண்றீங்கன்றது தான் விஷயம். ஹார்ட் ஒர்க்கை வந்து எல்லாரும் ஒரு ஒரு இது ஃபார்மேட்ல பேசலாம், சொல்லலாம், ட்ரை பண்ணலாம். ஆனா வந்து நீங்க உங்க இன்வால்மெண்ட் எவ்வளோ இருக்கோ அதை வந்து நீங்க பர்ஃபார்ம் பண்ணணும். சிம்பிளா நான் கடைசியா சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். ஹார்ட் ஒர்க்கை வந்து உங்க இன்வால்மெண்ட்டை உங்க பிடிச்ச ஃபீல்டில் காட்டுங்க. அதில் உங்களால் நல்லா சக்ஸஸ் பண்ண முடியும். நல்லா அதை வந்து அப்ரோச் பண்ணிக்கோங்க. Thank you.